அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். நிலங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அது சரியாக செய்து தரப்படும். வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு ஏக்கர். நல்ல அழகான செம்மண் நிலங்க. தண்ணி வசதியெல்லாம் பார்த்திங்கன்னா நூறு அடி நூற்றி இருபது அடியிலேயே ரொம்ப பிரமாதமான தண்ணி இருக்குது இதில் நிலத்தில். அப்படி அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. தார் ரோட் மேலேயே இருக்குது இந்த நிலம். இந்த நிலம் வந்து ரெண்டு பிரிவாக கூட கொடுக்கலாம். ஒரு ஐம்பது ஏக்கரு, பாக்கி ஒரு நாற்பத்தி மூணு ஏக்கர் அப்படி கூட கொடுக்கலாம். ரொம்ப பாதியாக பிரித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு பிரிவாக வேணால் நீங்கள் அந்த சொத்தை வாங்கிக்கிடலாம். நல்ல அருமையான சொத்து, ஒரே சிங்கிள் கையெழுத்து கொண்ட நல்ல அழகான சொத்து. இதில் மேலும் இதில் என்ன ஒரு விஷயம்னா, பிளாட்டு போடுறதுக்கு ரொம்ப அருமையான இடம். இந்த நிலத்தை சுற்றிலும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக பிளாட்டுகள், தோட்டம், அடுத்தடுத்த வில்லேஜ் அந்த மாதிரி இருக்குது. இந்த நிலத்தை சுற்றிலும் பிளாட்டு போட்டிருக்காங்க நிறையா. அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. ஒரு ஏக்கர் அவங்க சொல்கிற விலை பார்த்திங்கன்னா பத்து லட்சம். ஒரு ஏக்கர் அவங்க செல்லர் சொல்கிற விலை பத்து லட்சம். அது ஃபிக்ஸடு இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உட்காந்து பேசி நம்ம விலையை குறைச்சி பே பண்ணிக்கிறலாம். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டு விசிட்டுக்கு வாங்க, மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.